இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, ஜனங்களை வழிநடத்த ஆண்டவர் மோசேயை அழைத்தார். மோசே கர்த்தரை நோக்கினான். அவன், இந்த ஜனங்கள் என்னை நம்ப மாட்டார்கள், என் வாக்குக்கு செவி கொடுக்க மாட்டார்கள், கையில் உள்ள கோலை நீ போடு என்று சொன்னார். அது சர்ப்பமாய் மாறிற்று. அதன் வாலை பிடி என்று சொன்னார். அது மீண்டும் கோலாக மாறிவிட்டது. உன் கையை உன் மடியிலே போடு என்றார். அந்த கை வெண்குஷ்டம் போல் மாறிவிட்டது. மறுபடியும் உன் கையை உன் மடியிலே போடு என்றார். அது மற்ற கையை போல சதை நிறைந்ததாக காணப்பட்டது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் மோசேயோடு கூட பேசி அவனை அழைக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அவன் மறுக்கிறான். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னபோது, நீ நதியின் தண்ணீரை கொண்டு நிலத்தில் ஊற்று, அது இரத்தமாகும் என்றார். இன்னும் மோசே ஆண்டவரை பார்த்து, நான் வாக்கு வல்லவன் அல்ல, திக்கு வாயனும் மந்த நாவும் உடையவனாக இருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவர் மோசேயை அழைத்தார். நீ போ, நான் உன் வாயோடே இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்றார். பரிசுத்த மத்தேயு 10:20 நாம் வாசிக்கின்ற போது, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்கள் பிதாவின் ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார். பரிசுத்த மார்க்கு 13:11 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஏனெனில் பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியே பேசுகிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, பரிசுத்தவாட்டிகளே, அழைக்கப்பட்ட அழைப்பை நாம் அல்லல் தட்டிவிடக் கூடாது என்பதற்காக ஆவியானவர் மோசேயை கொண்டு நம்மை திருஷ்டாந்தப்படுத்தி இருக்கிறார். மோசே பலவிதமான சாக்கு போக்குகள் சொன்னாலும் ஆண்டவர் அவனோடு கூட பேசி 6 லட்சத்துக்கும் அதிகமான புருஷர்களை வழிநடத்தும்படியாக அவனை அழைத்தார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அந்த அழைப்பிலே ஆவியானவரோடு கூட அமர்ந்திருக்கின்ற அந்த கிருபையை பெற்றிருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை சரியாய் நடத்திவிட போதுமானவராக இருக்கிறார். அநேக வேளைகளிலே We compromised ourselves with the world. அநேக காரியங்களிலே நாம் நம்மை காம்ப்ரமைஸ் பண்ணிக் கொள்ளுகிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நடக்க நம்மை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய சித்தம் நம்முடைய அழைப்பிலே பலமாய் காணப்படும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே அழைக்கப்பட்ட அழைப்பை பார்ப்போம், அதில் நிலைத்திருப்போம், கர்த்தருக்காய் பலமாய் செயல்படுவோம். ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தருடைய வழி நடத்துவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென்.